எங்க எல்லாருக்கும் ஏதாவது ஒரு பிரச்சனைன்னா அதை தீர்த்து வைக்கிற உன்னோட சாயலாதான் இந்த கௌரி அம்மாவை எங்க ஊரே பார்த்துக்கிட்டு இருக்கு. ஆனா இன்னைக்கு இப்படி ஒரு நிலைமையில பார்க்க மனசு ரொம்ப கஷ்டமா இருக்கு. கௌரிமா, என்னாச்சு உங்களுக்கு? ஊருக்கே தைரியம் சொல்ற நீங்க இப்படி உடஞ்சு போய் அழலாமா?
இது வரைக்கும் என் வாழ்க்கையில நான் அழுததில்லை சின்ராசன்னு, அழுகையும் வந்ததில்லை. ஆனா இன்னைக்கு என்னோட துர்காவை நினைச்சு என்ன அறியாம நான் அழுதுகிட்டு இருக்கேன். துர்கா விஷயத்தை தவிர வேற எவ்வளோ சோதனை வந்தாலும் அது எல்லாத்தையுமே சிரிச்சுட்டே கடந்துருவேன். ஆனா துர்கா ஜெயில இப்படி கஷ்டப்படுறத நினைச்சு பார்த்தாலே என்னால நிம்மதியா இருக்க முடியலன்னு. இவ்ளோ தூரம் வந்தும் என் துர்காவோட முகத்தை என்னால ஒரு வாட்டி கூட பார்க்க முடியலையே. துர்காவை நான் இப்ப பார்க்கணும்னா என்னென்ன பண்ணணும்?
உன்னோட வருத்தம்லாம் எனக்கு புரியுது கௌரிமா. ஆனா இங்க எது நடந்தாலும் சட்டப்படிதான் நடக்கணும். அதனால துர்காவை இப்போதைக்கு நம்மளால பார்க்க முடியாது. இனிமே நம்ம துர்காவை பார்க்கணும்னா கோர்ட்டுக்கு வரும்போது தான் பார்க்க முடியும்.
ஆமா, துர்கா எப்ப கோர்ட்டுக்கு வருவா?
நாளைக்கு கோர்ட்டுக்கு கூட்டு வரதா சொல்லியிருக்காங்க. கோர்ட்டுக்கு வந்ததுக்கு அப்புறமா என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம்.
பாவம் என் துர்கா, எனக்கு விவரம் தெரிஞ்ச நாள்ல இருந்து என் கூட இருந்த வரைக்கும் அவ சிரிச்சுக்கிட்டே சந்தோஷமா இருந்துதான் நான் பார்த்திருக்கேன். ஆனா அவளுக்கு எப்ப கல்யாணம் முடிஞ்சு இங்க வந்தாலோ அப்போல இருந்து இப்ப வரைக்கும் அவ என்னோட பழைய துர்காவாவே இல்ல. எப்படியாவது என் துர்காவை வெளியே கொண்டு வந்துடணும் சின்ராசண்ணே.
நீ கவலைப்படாத கௌரிமா, ஏதாவது பண்ணி நம்ம துர்காவை கண்டிப்பா வெளியே கொண்டு வந்துடலாம். இன்னும் எவ்வளவு நேரம் தான் நம்ம இங்கேயே இருக்கிறது? சரி, சீக்கிரம் கிளம்பிடலாமா? நம்ம ஊருக்கு போயிட்டு நாளைக்கு மறுபடியும் திரும்பி வந்துடலாம்.
இல்ல சின்ராசண்ணே, நான் ஊருக்கு வரல. துர்கா இல்லாம நான் அந்த ஊருக்கு வரவே போறதில்ல. நான் இங்க கோயிலே தங்கிக்கிறேன். எனக்கு என்னமோ துர்கா ஞாபகமாவே இருக்கு. நீங்க வேணா போயிட்டு வந்துருங்க.
கௌரிமா, நீங்க ஊருக்கு வராம நான் மட்டும் எப்படிமா தனியா போறது? எது நடந்தாலும் நான் உங்களை விட்டு போக மாட்டேன், உங்க கூடவே இருப்பேன்.